முப்பூடாதிய வாழ்த்தி கும்மி அடிப்போமா. வேப்பங்கோலைய கையில் எடுத்து எங்க ஆத்தா வரத பாருங்களேன்.
ஏ அத்தா வரத பாருங்கள,
வேப்பங்கோலைய கையில் எடுத்து எங்க ஆத்தா வரத பாருங்களேன்.
ஏ அத்தா வரத பாருங்கள,
எங்க அம்மா வரத பாருங்களேன்.
ஏ அம்மா வரத பாருங்கள,
அள்ளி வரந்தர முத்தாரம்மைய வாழ்த்தி கும்மி அடிப்போமா. கும்ப வரத பாருங்களேன், கும்ம குலுங்கி வரத பாருங்களேன்.
கொலுங்கை வாரத பாருங்கள,
ஏ கும்பம் வரத பாருங்களேன், கும்ம குலுங்கி வரத பாருங்களேன்.
ஏ கொலுங்கை வாரத பாருங்கள,
கும்ம குலுங்கி வரத பாருங்களேன்.
கொலுங்கை வாரத பாருங்கள,
கும்பத்தி மேலே முத்தாரம்மா குதிச்சு வரத பாருங்களேன். ஆடி வரல முத்தாரம்மா, அசைந்து வரல முத்தாரம்மா.
அகங்கை வாரத முத்தாரம்மா.
பத்தாபுர நாயகியே பத்திரகாளி அம்மா.
ஏ பத்திரகாளி அம்மா,
ஏ பத்தாபுர நாயகியே பத்திரகாளி அம்மா.
பத்திரகாளி அம்மா,
ஏ பத்திரகாளி அம்மா.
ஏ பத்திரகாளி அம்மா,
ஆங்கார காளியம்மா ஓடி வாடியம்மா. மாயவனி தங்கையம்மா பத்திரகாளி அம்மா.
ஏ பத்திரகாளி அம்மா,
மாயவனி தங்கையம்மா பத்திரகாளி அம்மா.
ஏ பத்திரகாளி அம்மா,
பத்திரகாளி அம்மா.
ஏ பத்திரகாளி அம்மா,
ஆடி வார பாடி வார பத்திரகாளி அம்மா. சந்தன பொட்டழகி பத்திரகாளி அம்மா.
ஏ பத்திரகாளி அம்மா,
அவ சந்தன பொட்டழகி எங்கே முத்தாரம்மா,
எங்கே முத்தாரம்மா,
எங்கே முத்தாரம்மா.
எங்கே முத்தாரம்மா,
அவ சாம்புராணி வாசக்காரி அம்மா முத்தாரம்மா. ஆரவள்ளி சூரவள்ளி அம்மா பத்திரகாளி.
அம்மா பத்திரகாளி,
ஆரவள்ளி சூரவள்ளி எங்கே முத்தாரம்மா.
எங்கே முத்தாரம்மா,
அவ இருக்கங்குடி மாறி
ஏ இருக்கங்குடி மாறு,
ஏ அம்மா சந்தன மாறி.
ஏ அம்மா சந்தன மாறு,
அகிலமெல்லாம் காப்பவளே அம்மா சந்தன மாறி. பட்டாட பளபளக்க முத்தாரம்மா தாயே.
முத்தாரம்மா தாயே,
ஏ பட்டாட உனக்கு பட்டாட எம்மா பட்டாட பளபளக்க முத்தாரம்மா தாயே.
தாயே
முத்தாரம்மா தாயே, அவ விளையாடி வருவாளா முத்தாரம்மா தாயே.
முத்தாரம்மா தாயே.
மஞ்சன பொட்டழகி மஞ்சன பொட்டழகி மயூருண்ட கண்ணழகி, ஏ மஞ்சன பொட்டழகி அம்மா பத்திரகாளி,
ஏ மஞ்ச அழகி ஏ மையூரண்ட கண்ணழக அவள் அம்மா பத்திரகாலே
ஏ மஞ்சன பொட்டழகி அம்மா பத்திரகாளி,
அம்மா பத்திரகாலே
ஏ அம்மா பத்திரகாளி,
அம்மா பத்திரகாலே
அவ மயூருண்ட கண்ணழகி அம்மா பத்திரகாளி. ஆரவள்ளி எம்மா ஆரவள்ளி எம்மா ஆரவள்ளி சூரவள்ளி அம்மா பத்திரகாளி,
ஏ அம்மா பத்திரகாலே
ஏ முத்தாரம்மா தாயே, அவ ஆரவள்ளி சூரவள்ளி அம்மா பத்திரகாளி,
முத்தாரம்மா தாயே. ஏ அம்மா பத்திரகாலே
ஏமா போடுங்கம்மா குலவ அகிலமெல்லாம் காப்ப பத்திரகாளியே. உச்சியில உனக்கு உச்சியில எம்மா உச்சியில விழுந்த சட முத்தாரம்மா தாயே,
முத்தாரம்மா தாயே
உச்சியில விழுந்த சட முத்தாரம்மா தாயே, இருக்கங்குடி மாறி
முத்தாரம்மா தாயே இருக்க கொடே மாறு
அவ முத்தாரம்மா தாயே, என் உலகமெல்லாம் நீராட முத்தாரம்மா தாய்.
முத்தாரம்மா தாயே
ஆனபந்தா எம்மா ஆனபந்தா ஏ பத்திரகாளி ஏ முத்தாரம்மா ஏ சந்தனமாரி, ஆனப்பந்தா கையிலெடுப்பா முத்தாரம்மா தாயே,
முத்தாரம்மா தாயே
ஆனப்பந்தா கையிலெடுப்பா முத்தாரம்மா தாயே.
முத்தாரம்மா தாயே.
ஹலோ தம்பி, நான் படிக்கும்போது சண்டை அடிக்கண்டானா? ஆனப்பந்தா கையிலெடுப்பா முத்தாரம்மா தாயே,
ஏ முத்தாரம்மா தாயே
ஏ முத்தாரம்மா தாயே,
முத்தாரம்மா தாயே
அவ விளையாடி வருவாளா முத்தாரம்மா தாயே. எங்கோ நிறைந்தவரா முத்தாரம்மா தாயே, அவ எங்கோ நிறைந்தவரா முத்தாரம்மா தாயே,
முத்தாரம்மா தாயே ஏ முத்தாரம்மா தாயே
ஏ அம்மா பத்திரகாளி
அம்மா பத்திரகாளே
அவ இருக்கங்குடி மாறி,
இருக்க கொடே மாறு
ஏ வாராளம்மா வாராளா வாராளம்மா வா பத்திரகாளி வாராளா, வேலையான வேலையம்மா வேலையான வேலையம்மா, ஏ அம்மையான பத்திரகாளி ஆடுவாளே போடுதாளே, ஆதாளி போடுவாளே.
வரான பத்திரகாளி வரான ஏழையம்மாயே ஏழையம்மாயே பத்திரகாளே ஓடுறாளே ஓடுறாளே
அவ மஞ்சேன பொட்டுக்காரி, அவ மையூருண்ட கண்ணழகி, அவ கேட்டவர்க்கு வரம் கொடுப்பா.
இருக்காரே கண்ணாலே போவே
கிருபையுள்ள பத்திரகாளி.
திருவாளே
நாளான நாளையில நல்ல செவ்வாய் கிழமையில மத்தியான மதியம் போல மதிய உச்சி வேளையில உலகமெல்லாம் காப்பவளே, உலகமெல்லாம் காப்பவளே.
ஆலையிலே ஆலையிலே போலே வேளையிலே அப்பவளே அப்பவளே
ஏ அம்மையான பத்திரகாளி.
திருவாளே நாளையிலே நாளையிலே கிழமையிலே
நாளான நாளையில நாளான நாளையில நல்ல செவ்வாய் கிழமையில மத்தியான மதியம் போல மதிய உச்சி வேளையில ஏ வாராளம்மா காளியம்மா, வாராளம்மா காளியம்மா.
போலே வேளையிலே வாலியமோயே வாலியமோயே புறப்படுப்போயே சொல்லுவாளே அடையாளையே
ஏ உடுக்கெடுப்பா பிரம்பெடுப்பா, ஏ உள்ள குறி சொல்லுவாள். ஏ அப்பு சடையழகி, ஏ அம்மையான காளியம்மா.
வாலியமோயே
ஏ அட்டகாளி 8 பேரும் ஏ ஓடியா ஓடியா. வேலையான வேலையம்மா, வேலையான வேலையம்மா, விளையாடி வருவாள அம்மையான காளியம்மா.
ஏ அருவாளே வாலியமோயே
உனக்கு நாக வந்து கொடை பிடிக்க,
நாக வந்து கொடவேடுக்க
நாக வந்து கொடை பிடிக்க,
நாக வந்து கொடவேடுக்க
நல்ல பாம்பு தாளாட்ட
நல்ல பாம்பு தாளாட்டு
போடுங்கம்மா ஒரு கோலவ,
ஏ போடுங்கம்மா ஒரு கொலவே
போடுங்கம்மா ஒரு குலவ,
போடுங்கம்மா ஒரு கொலவே
பொன்னான மணிக்குலவ,
பொன்னானே கொலவே.
ஏ அக்கா தங்க 8 பேரும், அக்கா தங்க 8 பேரும் வாராளே வாராளே அம்மையான முத்தாரம்மா.
காலங்க 8 பேரும், 8 பேரும் ஏ வாராளே வாராளே. ஏ அம்மையான முத்தாரம்மா, ஏ சமய நல்ல சமயமம்மா, சமய நல்ல சமயமம்மா, சாமியார் நேரமம்மா.
சமய நல்லோ சமயமம்மா, சமய நல்லோ சமயமம்மா, நீ சாமியாடு நேரமம்மா. உன்னை போல தேவாதைய உலகத்திலே பார்க்கலையே, உலகத்திலே பார்க்கலையே.
ஏ உன்ன போல தேவதைய ஏ உலகத்தில மக்களையே, உலகத்தில மக்களையே.
அப்பு சடையழகி, அப்பு சடையழகி, ஏ அம்பிகையே முத்தாரம்மா.
ஏ அப்போது அடையழகே, ஏ அப்போது அடையழகே.
ஆதாளி போடுவாளா நாளான நாளையில, நல்ல செவ்வாய்க்கிழமையில, செவ்வாய்க்கிழமையில மத்தியான மதியம் போல மதிய உச்சி வேளையில கேட்டவர்க்கு வரம் கொடுப்பா, கேட்டவர்க்கு வரம் கொடுப்பா.
நாளையிலே கிழமையிலே கிழமையிலே போலே
திருவையுள்ள தாயவளா சொல்லி வரம் கொடுப்பா, சொல்லி வரம் கொடுப்பா. ஏ அப்பூ சடை அழகி, அம்மையான காளியோடு ஏ உன்னை போல தேவாதைய உலகத்திலே வர்க்கலையே. நாடு செழிக்கிறப்பா, நல்ல மழை பொழியிறப்பா, கேட்டவர்க்கு வரம் கொடுப்பா. விளையாடி வருவாளா, ஆடி வர பாடி வர முத்தாரம்மா தாயே.
வருவாளே. ஏ முத்தாரம்மா தாயே,
ஏ ஆடுங்கம்மா பாடுங்கம்மா முத்தாரம்மா தாயே,
ஏ முத்தாரம்மா தாயே,
அவ முத்தாரம்மா தாயே.
ஏ முத்தாரம்மா தாயே,
அகிலமெல்லாம் சுத்தி வாரா முத்தாரம்மா தாயே.
முத்தாரம்மா தாயே,
ஆடுங்கம்மா பாடுங்கம்மா.
முத்தாரம்மா தாயே, முத்தாரம்மா தாயே,
அவ உடுக்கெடுப்பா பிரம்பெடுப்பா முத்தாரம்மா தாயே.
ஏ முத்தாரம்மா தாயே,
உடுக்கெடுப்பா பிரம்பெடுப்பா முத்தாரம்மா தாயே.
ஏ முத்தாரம்மா தாயே.
அவ உலகளந்த மாறி
உலகளந்த மாறே
அந்த நாகக்கண்ணி பெண்கோடியா,
நாகக்கண்ணே பெண்கோடியா,
நாகக்கண்ணி பெண்கோடியா, அந்த நாகலோக பட்டணத்தில
ஏ நாகக்கண்ணே பெண்கோடியா, ஏ நாகலோக பட்டாணத்து ஏ நாளான நாளையில,
நாளான நாளையில, ஏ நாளான நாளையில,
ஏ நாளான நாளையில, ஏ நல்ல செவ்வாய்க்கிழமையில,
நல்ல செவ்வாய்க்கிழமையில, நாளான நாளையில,
ஏ நாளான நாளையில, ஏ நல்ல செவ்வாய்க்கிழமையில, ஏ மத்தியான மதியம் போல, ஏ மதிய உச்சி வேளையில, ஏ பட்டான பளபளக்க, ஏ பத்திரகாளி உலகளந்த, ஏ கொலவ,
நல்ல செவ்வாய்க்கிழமையில, மத்தியான மதியம் போல மதிய உச்சி வேளையில பட்டாட பல பழக்க ஏ பத்திரகாளி உலகளந்தா போடுங்கம்மா ஒரு குலவ, ஏ பொன்னான மணிக்குலவ, நீ வந்ததே போதுமம்மா.
பொன்னானே மணிக்கொலவ, ஏ வந்தாரே போதும் அம்மா, ஏ வாசல் எல்லாம் நிறைஞ்சிருக்கு,
ஏ வாசல் எல்லாம் நிறைஞ்சிருக்கு, நீ வந்ததே போதுமம்மா.
ஏ வந்தாரே போதும் அம்மா, ஏ வாசல் எல்லாம் நிறைஞ்சிருக்கு, போடுங்கம்மா ஒரு குலவ, ஏ மதியம் போல,
எங்க வாசல் எல்லாம் நிறைஞ்சிருக்கு. ஏ போடுங்கம்மா ஒரு குலவ, ஏ மத்தியான மதியம் போல உனக்கு மதிய உச்சி வேளையில அவ உடுக்கெடுப்பா.
மதிய உச்சி வேளையில, ஏ உடுக்கெடுப்பா பெரம்பெடுப்பா.
எடுப்பா பிரம்படுப்பா. அவ சூளாயுதான் கையில் எடுப்பா.
ஏ சூளாயுதம் கையில் எடுப்பேன்.
ஏ சுந்தரி ஏ காளியம்மா, ஏ முப்பூடாதி உலகளந்தா அவ மும்பிகையே முத்தாரம்மா, வேப்பங்கொல கையில் எடுப்பா.
ஏ சுந்தரியே காளியம்மா, போடாதே உலகளந்த ஏ அம்பிகையே முத்தாரம்மா, வேப்பங்கொள்ள கையில் எடுப்பேன்.
அவ விளையாடி வருவாளா.
விளையாடி வருவாளே.
வடக்கு விழுந்த சட,
வடக்கே விழுந்த ஜடே,
வடக்கு நில விழுந்த சட, விழுந்த சட,
விழுந்த ஜடே,
வடக்கு நல்ல விழுந்த சட, விழுந்த சடை,
விழுந்த ஜடே,
எம்மா விழுந்த சடை.
விழுந்த ஜடே.
அக்கா தங்க 8 பேரும் கும்மியடி பண்ண கும்மியடி அம்மா வளையல் கொள்ளுங்க கும்மியடி.
காதங்க 8 பேரும்.